எங்களை விட அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான் வந்து இந்த மூவிஸை இன்னும் நிறைய பார்க்கணும். அவங்க வந்து பார்த்தாங்கன்னா என்ன ஆறுது, என்ன எழுதியிருக்கோம், என்ன இருந்தது, நம்ம என்ன படிச்சிருக்கோம், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் புரிஞ்சதுன்னா.
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நம்மளுடைய மக்களுக்கு சொல்கிறதே இல்லை. நிச்சயமாக இது போன்ற கதைகள் சீக்கிரம் தமிழில் வரணும். எல்லாரும் அதை பார்த்து புரிஞ்சுக்கணும்.
நல்லா பண்ணியிருக்காங்க. They have done it well. நம்ம எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் வரதான்.
பட் ஒரு ஃபிலிமாக எடுத்து இப்போ என்ன மாற்றம் எடுத்துன்னு வரணுங்கிறதுக்கு it's becoming very very clear. எங்களை மாதிரி ஆள் பார்க்கறதோட I think next generation of people should really see.
இப்போ இப்போதான் தெரியறது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தான் எங்களுக்கே தெரியறது எங்களோட கலாச்சாரம் என்ன, எங்க தர்மம் என்ன, எப்படி நாங்க தப்பா போயிருக்கோம், எந்த வழியில நாங்க போயிருக்கணும்.
Yeah, we can think about it. It has, it has spoken a lot about our history and how to fight uh, for all the original and other uh, originalities has come back uh, from this movie.
Very interesting movie, very knowledgeable movie. India பற்றி எல்லாருக்கும் தெரியும், including me. Had very different perception of the Mughals and all that. But ஒரு ஃபிலிமாக எடுத்து இப்போ என்ன மாற்றம் எடுத்துன்னு வரணுங்கிறதுக்கு it's becoming very very clear. எங்களை மாதிரி ஆள் பார்க்கறதோட I think next generation of people should really see. In fact schools எல்லாம் கூட show the movie and discuss both sides. What about the other side the history books teach and what should the new history book teach. Very good effort. We need we need to really appreciate it.
Thank you.
In fact ஃப்ரீயாக டிவி எல்லாம் கூட போட்டு ஸ்பான்சர்ஸ் கிடச்சா be better. ஏன்னா எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா நோபடி வேல்யூஸ் it. இது ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட எங்கள் சார்ஜ் பண்ணலாம். Thank you very much.
மூவியை பற்றி நிறைய பேர்
நீங்கள் உங்கள் ஒப்பீனியன்.
சொல்கிறதுக்கு இருக்கு சொல்கிறதுக்கு இருக்கு Many of the things we have been seeing it in social media. இதை வந்து மூவியாக பார்க்குறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நல்லா கோத்துருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. They have done it well. நம்ம எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் வரதான்.
என்சிஆர்டியில் already some changes are happening.
முன்னாடி அந்த மினிஸ்டர் சொன்னதே தான் சொல்கிறார். We have not changed a comma or a full stop from the original books, I mean the original earlier புக்ஸ்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மினிஸ்டர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுங்கிற எண்ணமே இல்லாமல் ஜனங்கள் இருக்காங்க அங்கே.
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிறு துளி முளைச்சிருக்கு, அது பெரிய வெள்ளமா ஆகட்டும். அதுதான். Okay, thank you.
History வந்து ரிப்பீட் it செல்ஃப்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் பொய்யான ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆயிருக்கு. ஆனால் அதில் நிஜமானது என்ன இருக்குது, அது எல்லாருக்கும் ரிப்பீட் ஆகணும்னாக்கா நாமெல்லாம் சேர்ந்து அதை கண்டினியூஸாக நல்ல வழி என்னன்னு காமிச்சு கொடுக்கறது நம்மளுடைய பொறுப்பு. இப்போ இந்த மாதிரி நம்மளோட சொசைட்டியில் சேஞ்சஸ் வரணும்னு சொன்னான்னா ஒவ்வொரு ஃபேமிலியில் நம்மளுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல அட்டெம்ப்ட் இந்த movie. Thank you sir, thank you very much. நல்ல மூவி இது. எஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இதை கண்டிப்பாக காட்ட வேண்டிய மூவி இது.
இன்னைக்கு இந்த படம் வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி படம் என்னைக்கோ பண்ணியிருக்கணும்.
But better late than never சொல்லுவாள். இந்த படம் வந்து எனக்கு என்ன என்ன தோண வச்சுதுன்னா, சம்வேர் I think எங்க நம்ம பேரண்ட்ஸ் கூட தப்பு பண்ணியிருக்காளோ என்னன்னு. Because அவ வந்து இந்த பிரிட்டிஷ் காலத்துல இருந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் ஈரால பிறந்ததுனால அந்த பிரிட்டிஷர்ஸ் எஜுகேஷன் மேல ஒரு மோகம் வந்து பணம் எப்படியாவது சம்பாதிச்சு பணம் சம்பாதிச்சாதான் படிப்பு, இந்த மாதிரி இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தாதான் முன்னுக்கு வருவோம்னு தெரிஞ்சுண்டு அவ வந்து எங்களையே கான்வென்ட் ஸ்கூல்ல தான் போட்டிருக்கா. பட் அந்த காலத்துல வந்து இந்த பிரிட்டிஷர்ஸ்னால நல்ல ஸ்கூல்ஸ், வெர்னாகுலர் ஸ்கூல்ஸே இருக்கல. இருந்திருந்தாலும் ஒரு சமயம் எங்களை அந்த ஸ்கூல்ல படி படிக்க போட்டிருப்பா. பட் நாங்க வந்து கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ்ல தான் படிச்சோம், கான்வென்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். ஸோ எங்களுக்கும் அந்த இங்கிலீஷ் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருந்தது. இப்போ இப்போதான் தெரியறது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தான் எங்களுக்கே தெரியறது எங்களோட கலாச்சாரம் என்ன, எங்க தர்மம் என்ன, எப்படி நாங்க தப்பா போயிருக்கோம், எந்த வழியில நாங்க போயிருக்கணும், நம்ம சம்ஸ்கிருதத்தை பத்தி நம்ம கலாச்சாரத்தை பத்தி அதோட முக்கியத்துவம் இப்பதான் தெரியறது எங்களுக்கே. இந்த குழந்தைகளுக்கும் தெரியணும். இருநூறு முந்நூறு வருஷத்தோட தப்பை இப்போ ஒரு நாள்ல பண்ண முடியாது, திருத்த முடியாது. இது கொஞ்ச நாள் ஆகும், நிறைய நாள் ஆகும், பட் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு.
I think every everybody எல்லாரும் இதை பார்க்கணும் இந்த மூவியை, especially youngsters. So I think it will be.
இந்த மூவி நல்ல நிறைய இடத்துல போய் சேரணும். குறிப்பிட்டதாக கொஞ்சம் இந்த இளைஞ இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த இளைஞர்கள் பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்னா நாங்க பார்த்து பிரயோஜனம், நம்ம சொன்னா கூட அவ வரமாட்டா. இப்போ they're all busy chasing money. அவளுக்கும் நம்ம தர்மம், கலாச்சாரம், நம்ம நாட்டு மேல நாட்டு மேல ஒரு பற்றுதல் வரணும், ஒரு அன்பு வரணும், ஒரு பேட்ரியாட்டிசம் வரணும், which is sadly lacking today.
அதான் இவங்க சொன்ன மாதிரி அஹ், எங்களை விட அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான் வந்து இந்த மூவிஸை இன்னும் நிறைய பார்க்கணும். அவங்க வந்து பார்த்தாங்கன்னா என்ன ஆறுது, என்ன எழுதியிருக்கோம், என்ன இருந்தது, நம்ம என்ன படிச்சிருக்கோம், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் புரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து தேர் இன்டெலிஜென்ட் இனஃப், அவங்களுக்கே வந்து ரீசர்ச் பண்ணி என்ன ஆக்சுவலா இருக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க தோணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தை நம்ம கொண்டு வந்தாலே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னு நம் அஹ், ஒரு பெருமையா இருக்கலாம் நம்ம. That is my opinion.
I think first of all, uh, I should congratulate the boldness of uh, the producers to come out with this kind of uh, a script, which is very, very close to reality that we are facing in our uh, nation, in spite of the eleven years of uh, Modi rule, in which all the facts has been shown, bare facts have been shown very, very clearly. But yet the ending has really impacted me that uh, not a word has been changed, not a sentence has been changed in the overall uh, uh, curriculum of our uh, school textbook and college textbooks and what have you. I think uh, more such movies should be made so as to make people aware that uh, they have a past and that should be told properly, and that will be the real itihasa of our civilization. Jai Bharat. Only then Bharat can really survive in this world. And that will be the only way by which we can go towards Viksit Bharat in the days to come.
Uh, I just saw uh, this movie, uh, History of Itihaas. Um, as a movie wise, there are uh, uh, some instances where the acting and uh, uh, direction could have improved, but the movie is all about its topic. So one uh, uh, sad thing is the people who have come and seen this uh, movie would mostly agree with the topic. But uh, uh, what uh, would be a victory for this movie is people who are uh, uh, like uh, uh, like other background people would also at least give it a try. So uh, if you see the movie, you'll understand it's mostly talking about the history and uh, the religious, um, non-religious aspects, the philosophical aspects is covered. But the end of the movie, it ends with uh, this professor who's supposed to be a, a teacher, who's supposed to be a science teacher. He understands that whatever science he's teaching also came from India. So it just it, it just shows a glimpse and the movie ends. So let me just show you this uh, one uh, uh, article where it's talking about uh, the Kerala School of Astronomy and Mathematics. So they talk about uh, a lot of theories being uh, uh, like found, and it ends with their work completed two centuries before the invention of calculus in Europe, provided what is considered the first example of power series. So two centuries before calculus was invented in Europe, we already did it in India. So how, like, so so many of these things people could say this is uh, hearsay, oh, he said, she said, history is written by um, him, her, but this is science and this is uh, mathematics. You can't uh, uh, say two plus two is not four. It's always be four. So this theory, if we found like two centuries before Europe did, how could that not be the truth everywhere around the world? So what would happen is the uh, people around the world also, when they discuss India, they'll just keep on discussing, oh, caste, uh, religion, um, these are all distractions. But let them know that no, calculus was found here. There is proof for that. Your uh, uh, Newton did not uh, uh, come up with all of this. People will be even more enriched because otherwise they can just throw it off like, ah, it's like an Indian thing. No, but there are some things that we were able to find In the beginning, it's okay, it's not about the credit thing, but it's about the truth. How can you say that, oh no, it was not, it was found by someone else? So uh, the movie it does not go more deep into this, but this is something that uh, like stuck in me. It, uh, like if you think about this, uh, finally it is, I'm saying all this in English so that most people will understand. ഞാൻ ഒരു മലയാളിയാണ്, മലയാളത്തിൽ സംസാരിച്ചു കഴിഞ്ഞാൽ മലയാളികൾക്ക് മനസ്സിലാവും. പക്ഷേ സത്യം എപ്പോഴും ജയിക്കും. So സത്യമേവ ജയത്തെ, truth will prevail. So slowly people will get to know this. It's not about oh, a, a fight thing. No, we want the credit. No, let, let the truth be out, or at least try to look for it. So that's how I would uh, say about this movie. It's, it's a, it's a thought-provoking movie. It's not for the uh, like cinephiles. Oh, look at the direction, the acting. It's there. It's eh, I was sitting there for almost two hours. Uh, did not feel bored at all. There were places where I was clapping my hands. Uh, so it's great. You could at least give it a try.
The History of Itihaas director Manpreet Singh Dhami சூப்பராக படம் எடுத்திருக்காரு. இந்த கதை வந்து ரொம்ப வருஷங்கள் முன்னாலேயே வர வேண்டிய விஷயம், இப்போவாது வந்திருக்குன்னு நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும். முக்கியமாக என்னென்னா, இது ஹிந்தியில் இருக்குன்றது ஒரு விஷயம். அநேகமாக இதை டப் பண்ணி வர்றதுக்கு என்னென்ன இடர்பாடுகள் இருக்கும்னு தெரியல, பட் வரணும் இது. அட்லீஸ்ட் இல்லைன்னா தமிழில் வேறு யாராவது இதே போல் ஒரு சப்ஜெக்டில் ஒரு கதை பண்ணணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து சரித்திரத்தில் மறைக்கப்பட்டிருக்கு, எல்லாம் பொய்யா சொல்லியிருக்கிறாங்க நம்ம பாட புஸ்தகங்களில். காரணம், முதல் அஞ்சு ஃபைவ் இயர் பிளானில் நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர்ஸாக இருந்தவங்க எல்லாரும் இஸ்லாமிக் பீப்புள். அவங்க Shahjahan the great, Akbar the great, இப்படி தான் கதை சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஒரு கதை சொல்கிறார் இதில், நம்ம டிவி சீரியலில் வந்த ஜோதா அக்பரே ஒரு பொய்யான புனைவு கதை. அதை வந்து அது மாதிரி ஒரு ஒரு கேரக்டரே இருந்தது இல்லைன்றாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணுன்னாக்க முதல்ல நம்ம தமிழ் பாஷையிலேயே வந்து ஒரு சில படங்களை எடுத்து சரித்திரங்கள் எப்படி பொய்யா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த இந்த விஷயத்தில் சொல்லி கதை முடியும் போது பார்த்தீங்கன்னா அங்கே தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இந்தியன் ஹிஸ்ட்ரியில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எந்த அளவுக்கு இருந்தது விஷயங்கள், முகல முகலாயர்கள் மொத்தம் இந்தியாவை ஆளவே இல்லை அப்படிங்கிற உண்மையே நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க துண்டு துண்டாக அங்கங்கே ஆண்டுகிட்டு இருந்தாங்கன்றது தான். இவனுங்க வந்தாங்க, வந்து ச சோம்நாத் கோயிலில் வந்து எல்லா எல்லா பக்தர்களையும் ஒரே நாளில் வந்து பத்தாயிரம் பேரை கொன்னாங்க, அந்த உண்மையை சொல்கிறது இல்லை. திப்பு சுல்தான் வந்து எப்படி எல்லாரையும் கொடுமைப்படுத்தினா, கர்நாடகத்தில் இருந்த இந்துக்களை வந்து எப்படி ஒரு தீபாவளி இரவில் வந்து எல்லாரையும் கொலை பண்ணான், நம்ம கண்ணனூர் இதில் அது என்ன மலபார் சொல்லுவாங்க, அந்த இடத்துல பத்தாயிரம் பேரை ஒரே நாளில் கொன்னுன்னு திப்பு சுல்தானே பீத்திக்கிறான் அவனுடைய சரித்திரத்தில். அவனெல்லாம் ஒரு பெரிய சரித்திர ஒரு என்ன சொல்ற ஹீரோ மாதிரி நம்மளுடைய சரித்திர புஸ்தகங்களை சொல்கிறாங்களே தவிர உண்மையான விஷயங்களை சொல்கிறதே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்முடைய என்ன சொல்கிறது, ஜாதகம் நம்ம பார்க்குற அது அஸ்ட்ரானமி, அதை வந்து நம்ம தமிழில் ஜோதிடக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதில் இருபத்தேழு நட்சத்திரம் நம்ம பேசுகிறோம். இந்த இருபத்தேழு நட்சத்திரமே இருபத்தேழு கான்ஸ்டலேஷனுங்கிறது எந்த உலகத்தில் இருந்த கலீலியோவே உலகம் உருண்டையாக இருந்துன்னு சொல்கிறதுக்கு சொன்னதுக்கே அவனை தண்டனை கொடுத்து அவனை முட்டி போட வச்சாங்கன்னு வேட்டிக்கன்லேயே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நம்மளுடைய மக்களுக்கு சொல்கிறதே இல்லை. நிச்சயமாக இது போன்ற கதைகள் சீக்கிரம் தமிழில் வரணும், எல்லாரும் அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். ஒரு புஸ்தகம் இருக்குது, சஞ்சீவ் சான்யால் எழுதுனது, லேண்ட் ஆஃப் செவன் ரிவர்ஸ்ன்ட்டு. அதில் வாஸ்கோடகாமாலாம் எப்படி நம்ம நாட்டை கொள்ளடிக்கிறதுக்கு வந்தானுங்க, எப்படி வழியே தெரியாமல் தத்தளித்து இந்திய பெருங்கடலை வந்து எப்படி கடக்கிறதுன்னு தெரியாமல் வரும்போது நம்மளுடைய மாலுமிகளும் நம்மளுடைய வியாபாரிகளும் அவங்க வச்சிருந்த கப்பல் நூறு மடங்கு பெரிய கப்பலாக இருந்தது அப்படின்ற விஷயங்கள்லாம் அதுலேருந்து படித்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்முடைய சரித்திரம் என்ன, நம்முடைய மூதாதையர்கள் ராஜராஜ சோழன் எப்படி போய் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவை ஆண்டான், முதல்ல கடலில் அந்த பக்கம் எத்தனை நாடுகள் இருந்ததுன்னு அவனுக்கு எப்படி தெரிஞ்சுது, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம சொல்கிறதே இல்லை, எந்த சரித்திர புஸ்தகத்துலேயும் இல்லை. இதெல்லாம் வெளியே வரணும், நிச்சயமாக வருங்காலங்களில் வரும்னு நம்புகிறோம். நம்முடைய ஆட்சி செய்யும் பிரதம மந்திரி இந்த மாதிரி சரித்திர மா மாற்றங்களுடைய புஸ்தகங்களை வெளியிடணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி.